Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Pot to Plates Kitchen. நான் உங்கள் கிறிஸ்டி. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளோட சேனலில் புதுசாக ஒரு ரெசிபி வந்து ட்ரை பண்ண போகிறோம். இப்போ கொஞ்ச நாளாக ட்ரெண்டிங்கில் இருக்கிற javvarisi thengaipal urundai, இதை நான் ட்ரை பண்ணி இதோட டேஸ்ட் எப்படி இருக்குது, இதை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணலாமா வேணாமா அப்படிங்கிற ரிவ்யூவை வந்து நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த வீடியோவோட கடைசியில் என்னோடய ரிவ்யூவை வந்து நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதனால் வீடியோவை முதல்ல இருந்து கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பார்த்துட்டு மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணிங்கன்னா தான் என்னோடய மற்ற வீடியோஸ் உங்களுக்கு சஜஷனாக வரும், எனக்கும் என்கரேஜிங்காக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 300 கிராம் அளவுக்கு javvarisi எடுத்திருக்கேன். javvarisi மாவு javvarisi எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து ஒரு பாத்திரத்தில் போட்டுடலாம். இதில் வந்து கொஞ்சம் தண்ணி கொதிக்க வச்சு வச்சுருக்கேன். எதுக்காக அப்படின்னா இந்த ஜவ்வரிசியை நம்ம வந்து இந்த சுடுதண்ணி ஊற்றி தான் ஊற வைக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் நான் வந்து கொஞ்சம் அந்த javvarisi எல்லாம் மூழ்கிற லெவலுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். இந்த அளவுக்கு தான் ஊற்றணும், ரொம்ப ஜாஸ்தியாக ஊற்றக்கூடாது. இப்போ இதனால் அந்த சூடோடவே நம்ம என்ன பண்ணணும், இதை ஒரு தட்டு போட்டு மூடிட்டு ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் அப்படியே கொஞ்சம் நல்லா ஊற விட்டுறணும். இப்போ இது ஊறுறதுக்குள்ளே இதுக்கான தேங்காய் ரெடி பண்ணிக்கலாம். தேங்காய் வந்து பின்னால் அந்த ப்ரௌனாக இருக்கிறது எல்லாத்தையும் எடுத்துருங்க, அப்போ தான் நல்லா ஒயிட்டாக இருக்கும். இப்போ இதுக்கு தேங்காய் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முழு தேங்காய் தேவைப்படும். ஏன்னா வந்து பாதியை நம்ம தேங்காய் பால் எடுக்கணும், பாதியை உள்ள பூரணத்துக்கு நம்ம வந்து துருவி எடுக்கணும். இப்போ உள்ளே வைக்கிற தேங்காய் பூரணம் ரெடி பண்ணுறதுக்காக நான் மிக்சி ஜாரில் பாதி தேங்காவை கட் பண்ணி போட்டிருக்கேன். வாசனைக்கு ஒரு 4 ஏலக்காய் போட்டிருக்கேன். இதை வந்து மிக்சி ஜாரில் விப்பிங் மோடில் போட்டு தண்ணி சேர்க்காம இந்த மாதிரி அரைச்சி எடுத்தோம்னா நல்லா பூ பூவாக உங்களுக்கு வந்து கிடச்சிரும். இந்த மெத்தட் வேணாம்னு நினச்சிங்கன்னா நீங்கள் தேங்காய் துருவியும் எடுத்துக்கலாம். அடுத்தது தேங்காய் பால் ரெடி பண்ணுறதுக்காக இதில் வந்து பாதி தேங்காய் வந்து கட் பண்ணி போட்டிருக்கேன். இப்போ இது கூட சுடு தண்ணி சேர்த்து அரைச்சி நம்ம வந்து பால் வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். சுடு தண்ணி சேர்த்து அரைக்கும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா திக்கான தேங்காய் பால் வந்து கிடைக்கும். தேங்காய் பால் வந்து பார்த்திங்கன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. குடல் புண்ணு எல்லாத்தையுமே வந்து நல்லா ஆற்றக்கூடியது. இப்போ பார்த்திங்கன்னா தேங்காய் பால் வந்து ரெடி பண்ணியாச்சு. இந்த மாதிரி நல்லா திக்காக எடுத்தால் தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். ரொம்ப ஜாஸ்தி தண்ணி ஊற்றிட்டிங்க அப்படின்னா டேஸ்ட் வந்து இருக்காது. இப்போ நம்ம javvarisi ஊற வச்சு கிட்டத்தட்ட 15 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம பார்க்கலாம். பாருங்கள், நல்லா அந்த தண்ணி எல்லாத்தையும் உறிஞ்சு நல்லா கெட்டியாகி இருக்குது. இப்போ இதை வந்து திரும்பவும் நல்லா கரண்டியால் மசிச்சு விட்டுக்கலாம். இல்லை உங்களுக்கு வந்து கையால் நீங்கள் வந்து பிசைகிறதா இருந்தாலும் நல்லா வந்து அழுத்தி அழுத்தி பிசைஞ்சுக்கோங்க. இப்போ இது கூட இன்னும் கொஞ்சம் நம்ம வந்து தண்ணி சேர்க்கணும். ஃபஸ்ட்டு எந்த அளவு சேர்த்தோமோ அதிலிருந்து கொஞ்சம் கம்மியாக சுடு தண்ணி தான் நம்ம வந்து சேர்க்கணும். சேர்த்துட்டு திரும்பவும் இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இன்னும் கொஞ்சம் நேரத்துக்கு அந்த தட்டு போட்டு மூடிட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு நம்ம வந்து ஊற விட்டுறணும். இப்போ இதை வந்து நம்ம ஊறினதுக்கப்புறமா பார்க்கலாம். இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு. பாருங்கள், நம்ம 2 வாட்டி ஊற விட்டுருக்கோம். நல்லா வந்து கொஞ்சம் கெட்டியாகி வந்திருக்கு, நல்லா வெந்திருக்கவும் செய்யுது. ஆனால் இன்னுமே கொஞ்சம் இது வேகணும். அதனால் இன்னொரு வாட்டி நல்லா வந்து அதை பிசைஞ்சு விடணும். நல்லா எவ்வளோ தூரத்துக்கு இதை வந்து மசிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து இந்த ரெசிபி நல்லா வரும்.
மசிச்சுட்டு திரும்பவும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு திரும்ப மூடி போட்டு மூடி இன்னும் ஒரு 5 நிமிஷம் மட்டும் ஊற விட்டோன்னா போதும், நல்லா அந்த javvarisi எல்லாம் வெந்துடும். இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு, நான் ஓப்பன் பண்ணியிருக்கேன். இப்போ இதை வந்து நான் கையாலேயே பிசைஞ்சுக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து நல்லா வந்து பிசைஞ்சிக்கலாம். இந்த ரெசிப்பியில் பார்த்தீங்கன்னா அந்த ஜவ்வரிசியை ஊற வைக்கிறது தான் முக்கியமான ஸ்டெப். கொஞ்சம் உங்களுக்கு டைமும் எடுக்கும். நீங்கள் அதே மாதிரி ஜாஸ்தியாக தண்ணி சேர்த்துட்டீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு வந்து அந்தளவுக்கு இது வந்து பர்ஃபெக்டாக வராது. இப்போ பார்த்தீங்கன்னா ஜவ்வரிசியெல்லாம் நல்லா வெந்திருக்கு. ஓகே, இது போதும். இது வந்து அப்படியே இருக்கட்டும். இப்போ அடுத்த ஸ்டெப் என்ன அப்படின்னு பார்க்கலாம். நம்ம உள்ள ஸ்டஃபிங் வைக்கிறதுக்காக தேங்காய் ரெடி பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அது கூட நம்ம வந்து சர்க்கரை சேர்த்துக்கலாம். சர்க்கரை வந்து நான் 2 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வந்து இனிப்பு ஜாஸ்தியாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் கூட நீங்கள் வந்து சர்க்கரை சேர்த்துக்கலாம். சர்க்கரை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நாட்டு சர்க்கரை சேர்க்குறதா இருந்தாலும் நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இதுவும் ரெடி ஆயிருச்சு. அடுத்தது இந்த ரெடி பண்ணி வச்ச ஜவ்வரிசிக்குள்ளே நம்ம பூரணத்தை எப்படி வச்சு உருட்டுறதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் ஷீட் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். இப்போ இதில் வந்து கொஞ்சமாக ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு javvarisi எடுத்துகிட்டு நல்லா வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. ரொம்ப தின்னாக தட்ட வேண்டாம், ஓரளவுக்கு திக்காகவே தட்டிக்கோங்க. இப்போ இதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற தேங்காய் பூரணத்தை நல்லா கொஞ்சம் டைட்டாக உருட்டிட்டு நடுவில் வச்சுக்கோங்க. இப்போ நான் பண்ணுற மாதிரியே அந்த உள்ளே இருக்கிற அந்த பூரணம் வெளியில் தெரியாத அளவுக்கு ஜவ்வரிசியை நல்லா வந்து அப்படியே உருட்டி கொண்டு வந்துருங்க. நீங்கள் கையால் இதை உருட்டுறதை விட இந்த மாதிரி பிளாஸ்டிக் ஷீட்டில் வச்சு உருட்டும்போது ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு கையும் பார்த்திங்கன்னா வீணாகாது. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா அந்த பூரணம் வெளியில் தெரியாத அளவுக்கு உருட்டிக்கோங்க. இப்போ உருட்டியாச்சு பாருங்கள், நல்லா அழகான ஒரு ரவுண்ட் ஷேப்பில் சூப்பராக வந்து உருட்டியாச்சு. இப்போ இதை வந்து நம்ம இட்லி தட்டில் வச்சு வேக வைக்கணும். இப்போ இதில் நம்ம தேங்காய் பூரணம் வச்சதுக்கு பதிலாக உள்ளே வந்து பருப்பு பூரணம் வைக்கலாம். இல்லை வாழைப்பழம், பலாப்பழத்தை அது கூட வெல்லம், நெய்யெல்லாம் சேர்த்து வதக்கி அதை பூரணமாக ரெடி பண்ணி அதையும் உள்ளே நம்ம ஸ்டஃபிங்காக வச்சு பண்ணலாம், நல்லாயிருக்கும். இப்போ இதை மூடி போட்டு மூடி ஒரு 15லேருந்து 20 நிமிஷத்துக்கு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம நல்லா வேக விட்டு எடுத்துக்கலாம். இப்போ இது வெந்துருச்சான்னு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், இந்த javvarisi நல்லா வெந்துருச்சு அப்படின்னா உங்களுக்கு அதோட வெள்ளை கலர் மாறி இந்த மாதிரி நல்லா டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கும். அப்போ வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக வெந்திருக்கு அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம கரெக்டான அளவில் தண்ணி சேர்த்ததுனால அதோட ஷேப்பும் மாறாமல் அப்படியே இருக்குது. நீங்கள் தண்ணியில் மிஸ்டேக் பண்ணிட்டீங்கனாலோ இல்லை அதை மிக்ஸ் பண்ணி பிசைஞ்சு ஊற வைக்கிறதுல மிஸ்டேக் பண்ணிட்டீங்கனாலோ உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஷேப்பாக இது வராது. இப்போ இது எப்படி சர்வ் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம்.
இப்போ இதில் கொஞ்சமாக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை தூவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த கெட்டியான தேங்காய் பாலை இதில் ஊற்றிட்டு நம்ம வந்து சாப்பிட்லாம். நீங்கள் ஒரு ஒரு பைட் சாப்பிடும்போதும் அந்த பூரணம், javvarisi, தேங்காய் பால் இந்த மூணும் சேர்ந்த மாதிரியே சாப்பிடுங்க. அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், ரெசிபி பார்த்தீங்களா? உண்மையாகவே வந்து இந்த ரெசிபி உடம்புக்கு ரொம்பவே நல்லது. ஏன்னா javvarisi உடம்புக்கு குளிர்ச்சி, தேங்காய்பால் வந்து குடல் புண்ணை வந்து ஆற்றக்கூடியது. அதனால் வந்து எல்லாருமே இதை சாப்பிட்லாம். இந்த வெயில் நேரத்துக்கு ரொம்பவே நல்லது. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இது செய்கிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்குது. நீங்கள் வந்து கொஞ்சம் பொறுமையாக தான் செய்யணும். இதோட டேஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா இது சூடாக சாப்பிடும்போது ஒரு டேஸ்ட்டாக இருக்குது, ஆறுனதுக்கப்புறமா கொஞ்சம் ஹார்டாக இருக்குது. அதே மாதிரி இதில் இனிப்புக்காக நம்ம உள்ளே வைக்கிற அந்த பூரணத்தோட இனிப்பு மட்டும்தான். அதனால் கொஞ்சம் அந்த வெளியில் இருக்கிற லேயர் வந்து கொஞ்சம் இனிப்பு இல்லாமல் சப்புன்னு இருக்குது. அதனால் நீங்கள் வந்து கொஞ்சம் ஸ்வீட்டுக்கு இன்னும் கொஞ்சம் கூட நீங்கள் சர்க்கரை வந்து சேர்த்துக்கலாம். மற்றபடி எல்லாருமே வீட்டில் வந்து நான் சொன்ன இந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக வரும். ஓகே, மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.